என்ன மாஸ்க்டு ஆதார் கார்டை கொடுக்குறீங்க? பத்திரம் பதிவுக்கு 12 டிஜிட் நம்பரோட ஒரிஜினல் ஆதார் கார்டு வேணும்.
நீங்கள் பிரைவேட் ஏஜென்சி தானே, சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கேட்டால் ஒரிஜினல் தரேன்.
கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க எல்லாரும் கவர்மெண்ட் சர்வென்ட் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்க ஒர்க் பண்றதுல பாதி பேர் கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் தான். ஒரு சொத்தை விற்கிறவங்க, வாங்குறவங்க, ஏன் சாட்சி கையெழுத்து போடுறவங்க ஆதார் நம்பர் வரைக்கும் இந்த பத்திரத்துல மட்டும் இல்ல, டிஎன் ரெஜினெட் வெப்சைட்லயும் என்டர் பண்ணாதான் நம்ம பத்திரம் பதிகிறதுக்கு டோக்கனே போட முடியும். இந்த டிஎன் ரெஜினெட்டுங்கிறது கவர்மெண்ட் சைட்டு தான். ஆனா அதை டெவலப் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது டிசிஎஸ்ங்கிற ஒரு பிரைவேட் கம்பெனி. அங்கதான் நம்ம டாக்குமெண்ட் டீடைல்ஸ்லாம் ஸ்டோர் ஆயிட்டு இருக்கு.
நம்ம டாக்குமெண்ட் யாராவது நகல் எடுத்தாங்கன்னா நம்ம ஆதார் டீட்டெயில்ஸ் லீக் ஆயிராதா?
முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு போட்ட மாதிரி இந்த வருஷம் வரைக்கும் கோடிக்கணக்கான மக்களோட ஆதார் டீடைல்ஸை லீக் பண்ணி விட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இப்போ ரீசெண்டாக தான் நம்மளோட ஆதார் நம்பர் பிளஸ் நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்டையும் சேர்த்து மாஸ்க் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ கைரேகையை கூட காப்பி பண்ணி சிலிக்கான்ல ஜென்ரேட் பண்ணி மோசடி பண்ற லெவலுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஆனா இவங்க என்ன ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்றாங்கன்னு தெரியல. இந்த நகல்ல செல்லர் ஆதார் நம்பர் மாஸ்க் போட்டிருக்கு உங்களை மாதிரி. ஆனா பையர் ஆதார் நம்பர் அப்படியே விசிபிளா இருக்கு. இந்த இன்னொரு நகல்ல பாத்தீங்கன்னா சாட்சி ஆதார் நம்பர் மட்டும்தான் மாஸ்க் பண்ணிருக்காங்க. மத்த நம்பர்லாம் அப்படியே விசிபிளா தான் இருக்கு.
நம்ம ஆதார் டீட்டெயில்ஸ் லீக் ஆகுதுன்னு தெரிஞ்சும் ஏன் ஆதார் தான் வேணும்னு கட்டாயப்படுத்துறாங்க?
இப்போ பத்திரப்பதிவுத்துறையோட ஆதார் லிங்க் பண்ணிருக்கிறதுனால நீங்க அங்க ரேகை வச்ச உடனே உங்க டேட்டா அங்க ஜென்ரேட் ஆயிரும். அதனால பெருமளவு போலி ஆவணப்பதிவுகள் தடுக்கப்பட்டிருக்கு.
அப்போ ஆதார் லிங்க் பண்ணதுலேருந்து மோசடி ஆவணங்களே பதிவாகலைன்னு சொல்றீங்களா?
அடுத்தது 6000 ஏக்கருக்கு 1000 மோசடி ஆவணங்கள். கமுதி சோலாரும் அதானியும். It's not a reel, it's a reveal.